இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று யோசேப்பு சொன்னான். யோசேப்பின் சகோதரர்கள் தாங்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் மன்னிக்கும்படியாக அவனுக்கு முன்பதாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்று சொன்னபோது யோசேப்பு, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவன் இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று யோசேப்பு அவர்களிடம், பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களோடே பட்சமாய் பேசி ஆறுதல் சொன்னான். தன்னுடைய பத்து சகோதரர்களை விசாரிக்கும்படியாக சென்ற யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் கொலை செய்ய முடிவு செய்து முடிவிலே அவனுடைய பலவர்ண அங்கியை கழற்றி குழிக்குள்ளே தள்ளி பின்பு அவனை அடிமையாக எகிப்து தேசத்துக்கு போகிற வியாபாரிகளிடத்திலே விற்று போட்டவர்களை எகிப்திலே செய்யாத தவறுக்கான சிறை தண்டனை அனுபவித்து பின்பு தேவனாகிய கர்த்தராலே பிரதம மந்திரியாக எகிப்து தேசத்தின் அதிபதியாக உயர்த்தப்பட்ட அந்த வேளையிலே தன்னுடைய சகோதரர்களை சந்திக்கும் போது அவர்களை பழி வாங்காதபடிக்கு அவர்களிடத்தில் தன்னை வெளிப்படுத்தும் போது அவன் அழுது, நீங்கள் என்னை எகிப்து தேசத்துக்கு போகிறவர்களிடத்திலே விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்திலே நீங்கள் விற்று போட்டதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்காக தேவன் என்னை உங்களுக்கு முன்பதாக இங்கே அனுப்பினார். பூமியிலே உங்களுடைய வம்சம் ஒளிந்து போகாதபடிக்கும் உங்களை ஆதரிப்பதற்காகவும் பெரிய ரட்சிப்பினாலே உங்களை உயிரோடு காப்பதற்காக தேவன் என்னை உங்களுக்கு முன்பதாக அனுப்பினார் என்று சொல்லி அவர்கள் தனக்கு செய்த துரோகத்தை தேவன் நன்மையாக மாற பண்ணினார் என்று, தேவனே தன்னை இங்கு அனுப்பினார் என்று அப்படியாக அவன் தேவனுக்கு அந்த கனத்தை செலுத்தி தன் சகோதரர்களை வெறுக்காதபடி அவர்களை மனதார மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டான். இந்த யோசேப்பை போல நாமும் நமக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவர்களை மன்னிக்கக்கூடிய அந்த இருதயம் நமக்கு தேவை. மற்றவர்களுக்கு நாம் எந்த அளவுக்கு மன்னிக்கிறோமோ அதே அளவுக்கு தான் கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். காண்கிற சகோதரனிடத்திலே ஒருவன் அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று வசனம் சொல்லுகிறதே.
எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும் என்று பரமண்டல ஜெபத்திலே கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்தாரே. மற்றவர்களை மன்னிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தந்தருளும்படிக்காக ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, யோசேப்பை போல நாங்களும் எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவர்களை மன்னிக்கத்தக்கதான அந்த இருதயத்தை எங்களுக்கு தந்தருளும்படிக்காக ஜெபிக்கிறோம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை உணர்ந்தவர்களாக, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து உணர்ந்து கொண்டவர்களாக, கர்த்தர் எல்லா காரியங்களையும் எங்களுக்கு நன்மையாக மாற பண்ண வல்லவர் என்பதை உணர்ந்து கொண்டு மற்றவர்களையும் மன்னிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.